மழைக்குருவி வைரமுத்து கவிதை. நீல மலைசாரல் தென்றல் நெசவு நடத்தும் இடம், ஆலமர கிளைகள் மேல் மேகம் அடிக்கடி தங்குமிடம், எந்திர ஓசைகளை கழற்றி எங்கோ எறிந்துவிட்டு மந்திரம் போட்டது போல் ஒரு மௌனம் வசிக்கும் இடம். கட்டட காடு விட்டு நிழல் கனிகின்ற காடு வந்தேன். ஒட்டடை பிணித்த மனம் உடனே உட்சுத்தமாக கண்டேன். வானம் குனிவதையும் மண்ணை வளைத்து தேடுவதையும் காணும் பொழுதெல்லாம் ஒரு ஞானம் வளர்ந்திருந்தேன். வெவ்வேறு காட்சிகளால் இதயம் விரிவு செய்திருந்தேன். ஒவ்வொரு மணித்துளியாய் என் உயிரில் வர வைத்தேன். சிட்டுக்குருவி ஒன்று ஒரு சிநேக பார்வை கொண்டு வட்டப்பாறையின் மேல் என் வாவா என்றதுகான். மொத்த பிரபஞ்சமும் என் முன்னே அசைவது போல் சித்த பிரமையோடு அந்த சிட்டை ரசித்திருந்தேன். உலகை அசைத்தபடி அது ஆகாயம் கொத்தியதே, உலகை உதறிவிட்டு சற்றே உயர பறந்ததுவே. பறக்க மனமிருந்து மனிதன் பறக்க சிறகுமில்லை. இறக்கை துடிக்கையிலே என் இமைகள் துடிக்கையிலே இந்த சிறகுகளில் வானை சுருட்டி எடுத்துக்கொள்ளும் இந்த குருவி என்னும் மனிதன் எங்கனம் உயர்ந்து விட்டான். கீச் கீச் என்றது என்னை கிட்டவா என்றது, பேச்சு மொழியின்றியே என்மேல் பிரியமா என்றது. அறிவுக்கு விரிவு செய்ய மனிதர் ஆயிரம் மொழிகள் காண்பினும் குருவினுக்கு விடையிருக்க ஒரு குறுமொழி கண்டதுண்டா? ஒற்றை சிறுகுருவி நடத்தும் அவுரங்க நாடகத்திலே சற்றே திளைத்திருந்தேன். காடு சற்றென்று இருண்டதுகான். மேகம் படை திரட்டி வானை மிரட்டி பிடித்தது கான். வேக சுழற்காற்று என்னை விரட்டி அடித்தது கான். குருவி பறந்த திசையும் தெரியவில்லை. விட்டு பிரிந்து விட்டேன். விரைந்து வீட்டுக்கு வந்து விட்டேன். வானம் தழைக்கிறது, இந்த மண்ணில் வீழ்ந்தென்ன, காணும் திசைகளெல்லாம் மழையில் கரைந்து போனதென்ன? மின்னல் பறிக்குதென்று சாரல் வீட்டில் தெறிக்குதென்று ஜன்னல் அடைத்து வைத்தாள் மனைவி, தலையையும் துவட்டி விட்டாள். அந்த சிறு குருவி இப்போது அலைந்து துயரப்படுமோ? இந்த மழை சுமந்து அதன் இறக்கை வலித்திடுமோ? மழைக்குருவி போர்த்த கம்பிளி எதுவுமில்லை. ஓட்டை வான் மறைக்க அதன் உயரே கூரை இல்லை. சிறுபுதரோ இலை குடைக்கு ஒதுங்கிடுமோ? தேடோ தேடு இடம் தேடி அலைந்திடுமோ? பெய்யோ பொய்யென்று மழை பெய்தால் என்ன செய்யும்? பாவம் என்று குருவி அழுவதை நினைத்திருந்தேன். காட்டில் அந்நேரம் நிகழ்ந்த கதையே வேறு விதம். கூட்டை மறந்துவிட்டு குருவி கும்மி அடித்தது கான். வான பெருவெளியில் கொட்டும் மழையில் கொட்டும் மழையில் குளித்தது கான். காண கனவுகளில் அது கலைந்தது. ஏ கொட்டும் மழையில் குளித்தது கான். கனா.
மழையில் குளித்தது கான், காண கனவுகளில் அது கலந்து களித்தது கான். சொட்டும் மழை சிந்தும் அந்த சுகத்தில் நனையாமல் எட்டி அது எண்ணி அழுதது கான். மழைக்குருவி கவிதை விளக்கம். பெய்யென பெய்யும் மழை என்னும் கவிதை தொகுப்பில் மழைக்குருவி கவிதை இடம்பெற்றுள்ளது. இதில் ஒரு அழகிய இயற்கை காட்சியை நாடகமாக நிகழ்த்தி காட்டுகிறார் வைரமுத்து. அங்கே நீல மலைச்சாரல் உள்ளது. அவ்விடத்தில் தென்றல் வந்து நெசவு நடத்துகின்றது போல் உள்ளது. ஆல மரக்கிளைகள் மேல் மேகம் அடிக்கடி தங்குகிறது. அது ஓர் நல்ல மழைக்காடு. எந்திர மனிதரின் அசைவும் ஓசையும் இல்லாமல் மௌனம் வீற்றிருக்கும் வனமாக திகழ்கிறது. அங்கே கவிஞன் இயற்கையை ரசித்து அணுக்கம் கொள்ள வந்திருக்கிறான். வானம் குனிந்து மண்ணை வளைந்து தொடுவதை பார்த்திருக்கிறான். இயற்கை ஒன்றையொன்று மோகமுற்றிருப்பதை ரசிக்கிறான். ஒவ்வொரு மணித்துளியையும் ரசித்தபடி அதில் ஆழ்ந்து போகிறான். சிட்டுக்குருவியின் அழகினை ரசிக்கிறான். அவை சிநேக பார்வையுடன் வட்டப்பாறையின் மீது வாவென்று அழைத்தது. அந்த நிமிடம் மொத்த உலகமும் அசைந்து கொண்டிருந்தது போலிருந்தது. தன்னுடைய அலகை அசைத்து உலகையே உதறிவிட்டு ஆகாயம் பறந்தது என்ற அந்த சத்தம் பேச்சு மொழி இல்லாமல் என் மேல் பிரியமா என கேட்பது போல் சத்தமிட்டது. அதற்கு பதில் சொல்ல மொழியும் இல்லாமல் தவித்து நின்றான். அது மனிதரிலும் எவ்வளவு உயர்வான பறவை என்று கவிஞன் வியந்து நின்றான். சிட்டுக்குருவியின் தனி பாத்திரம் ஏற்று நடிக்கும் நாடகத்தை பார்த்து கவிஞன் நின்றான். சேருகின்றான். சிட்டுக்குருவி என்ன துயரப்படுமோ, எங்கு ஒதுங்குமோ என்று எண்ணுகிறான். குருவியின் மீது மழை விழுந்து அதன் இறகு வலிக்குமோ என எண்ணுகிறான். ஆனால் கானகத்தில் நடக்கும் உண்மை கதை வேறு என்று அறிகிறான். அது மழையில் கும்மியடி ஆடுகின்றது. அதன் உண்மை கவலைதான் என்ன? சொட்டும் மழையின் சுகத்தை நனையாமல் குருவி யாரை எண்ணி அழுதது? கவிஞன் பிரிந்ததை எண்ணித்தான் அழுதது. ரசிக்கும் இவன் மீதும் காதல் வந்திருக்கிறது சிட்டுக்குருவிக்கு.